அண்ணி அண்ணே, இனிய தலப்பொங்கல் வாழ்த்துக்கள்.
Thanks பூமாரி.
அண்ணி, காலையில மூன்றரை மணிக்கு எழுந்திரிச்சு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எடுத்து இப்படி பொங்கல் விட்டு நீங்க கஷ்டப்படுறதை விட கேஸ்ல வச்சு ஈஸியா இறக்கிடலாம். இதை விட்டுட்டு இப்படி கிடந்து கஷ்டப்படுதீங்க பாருங்க, கண்ணுல கண்ணீரா வருது.
அடியே ஒண்ணு புரிஞ்சுக்கோ, கேஸ் அடுப்பு கேஸ் அடுப்புன்ட்டு நவீன உலகத்திலேயே போவாதீங்க, கொஞ்சம் பழைய காலத்துக்கு வாங்க. அந்த காலத்துல நாங்க என்ன கேஸ் அடுப்புல விட்டுட்டு இருந்தோம். பொங்கல்ன்ட்டா சூரிய பகவானுக்கு படைக்கிறது. அதிகாலையில இருந்துச்சு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி பொங்க பானையை வச்சு சூரியனுக்கு படைக்கிறது தான் பொங்கல். அதை விட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள வச்சு கேஸ்ல விடுவாளாமா கேஸ்ல.
நான்லாம் இப்படிலாம் கஷ்டப்பட மாட்டேன்ப்பா. என்ன கல்யாணம் ஆனா நான் கேஸ் இல்ல கரண்ட் அடுப்பு இதுலயே வச்சு பொங்கலை வச்சு சாமி கிட்டே வச்சு என்ன சூரியனுக்கு தானே வைக்கணும், கொண்டு சூரிய பகவானுக்கு படைப்பேன். அம்புட்டுதான். எப்பா காலையில மூணு மணிக்கு எந்திரிச்சது, நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். ஆனா எனக்கு எந்திரிக்க முடியல. ஏன்னா தூங்குனதே ஒரு மணி இல்ல, கோலம் விட்டு சத்தம் கேட்டுட்டே இருந்து பானை எடுத்து வை, அதை எடுத்து வை, இதை எடுத்து வைன்ட்டு.
அப்படி இல்ல பூமாரி, நம்ம வருஷம் பூரா தூங்க தானே செய்யறோம். இந்த ஒரு நாள் வருஷத்துல ஒரு நாள் மெனக்கெட்டு நம்ம செய்யதான் செய்யணும். ஏன்னா இந்த உலகத்தையே வெளிச்சம் கொடுக்கிறவர் சூரிய பகவான். அவருக்கு நம்ம மரியாதை கொடுக்கறது தான் இந்த பொங்கல் தினம். அது மட்டும் இல்ல, விவசாயிகளுக்கும் இது ஒரு நல்ல திருநாள். அதுதான் பொங்கல் பண்டிகை.
அட பரவாயில்லையே, அன்னைக்கு பொங்கலை பத்தி எம்புட்டு விஷயம் தெரிஞ்சிருக்கு. நீயும் படிக்குதியே, இந்த காலேஜ் வேற, ஒரு கொண்டாட்டமும் தெரியல.
எனக்கும் எல்லாம் தெரியதான் செய்யும். அண்ணி சொல்லுதாங்கன்ட்டு கேட்டுட்டு இருக்கேன். கொஞ்சம் என்ன போதுமே மட்டம் தட்டத்துக்கு.
அம்மா எங்க பூமாரி? அம்மா இருக்காங்களா? அம்மாவை கூப்பிட வேண்டியதுதானே, எல்லாம் சேர்ந்து பொங்கல் விட்டாப்புல இருக்கும்ல.
இல்லனே, அம்மா ராத்திரி பூரா முடிச்சிருந்ததா காலையில முடிச்சிட்டாங்க. அதான் இப்ப சாப்பாடு எல்லாத்துக்கும் பசிக்கும்ல, அதான் இட்லி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பொங்கல் இன்னும் பொங்கவும் மாட்டேங்கி. அங்க ப்ரோக்ராம் வேற இப்ப ஆரம்பிச்சிருவாங்க. முத என்ன போட்டியோ தெரியல. அனைவருக்கும் காலை வணக்கம். உழவர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை இன்று. பொங்கல் பொங்குவது போல் உங்கள் வீடுகளில் இல்லங்களில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அன்பான பெற்றோர்களே, அழகான குழந்தைகளே, உங்களுக்கான மாறுவேட போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறதால் பொங்கலை முடித்து நன்கு ருசித்து சாப்பிட்டு சீக்கிரம் கிளம்பி மேடை பக்கம் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறேன்.
இந்தா ஆரம்பிச்சிட்டோம்ல. இவன் கையில எனக்கு யார் மைக்கு கொடுத்தாங்களோ தெரியல, புலம்பிக்கிட்டே இருக்கான், காது கிண்ணுங்குது. இவன்லாம் ப்ரோக்ராம் நடத்துறேன்ட்டு யார் எழுதா? யாரு அந்த கலைப்பையன் தானே?
பாவம் அவங்க அம்மா வீட்டு வேலைக்கெல்லாம் போறாங்க. இந்த பையன் ஒரு வேலைக்கு போகாம இப்படி கிடந்து சுத்திட்டு திரியுதான். எல்லாம் வேலைக்கு போயிட்டு லீவ் இல்ல, எல்லாம் வீட்டுல தூங்கிட்டு இருப்பாங்க. இவன் தானே வெட்டியா இருப்பான். அதான் ப்ரோக்ராம் நடத்துட்டு சொல்லியிருப்பாங்களா இருக்கும். ஆமனே, அதே கிறுக்கந்தியான். எப்பா இவன் அலம்புல தாங்கல. ப்ரோக்ராம் நடத்துன்ட்டு இவன் கையிலேயே மைக்க கொடுக்குது. சும்மா கத்திக்கிட்டே கிடக்குதான். என்ன பேசுறேன்ட்டு அவனுக்கும் புரியல, மத்தவங்களுக்கும் புரியாது இவன் பேசுறது. இதுல மாறுவேட போட்டி ம் ஓஹோன்ட்டு இருக்கும்.
சும்மா இருந்தேன். அவனாவது இருந்ததுனாலதான் ப்ரோக்ராமே நடத்துறாங்க. ஊர்ல யாருமே கிடையாதான். யாருமே ப்ரோக்ராம் ஏத்து நடத்த மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்களாம். அந்த பையன் தான் நான் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பான் போல. ஆனா எல்லா போட்டியும் வைக்காத, அவனை வையாத.
ஆமா, அவன் ஒரு கிறுக்கன், நீ ஒரு கிறுக்கி.
அட பொங்கல் பொங்க போகுது. அத்தை அத்தை வாங்க, பொங்கல் பொங்க போகுது, கொலை விடுங்க.
பொங்கலோ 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 பொங்கல்.
பொங்கல் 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 இன்னும் பொங்கல எல்லா இடமும் ஒரே குலவ சத்தமா கேக்குது. நம்ம தான் தட்டி ரேட்டு போல. ஆமா நீ பொங்கலை விடு, நான் ஊரை ஒரு சுத்தி சுத்தி பார்த்துட்டு வரலாமா? பொங்கல் டைம் தான் நல்லா இருக்கும். காலையில இருந்து மைக்ல ஒண்ணுன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க. எங்கேயும் போக வேண்டாம். இந்தா பொங்கல் எப்படி விடுன்ட்டு கத்துக்க, அது செய் முதல்ல, பிரயோசனப்படும். என்னம்மா நீ பொங்கலை விடு செங்கலை எடுன்ட்டு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு பொங்கல் பண்டிகை அங்க ஒரே கோலாகலமா இருக்குது, இருக்க முடியல வீட்டுல. ஒண்ணு ஒன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க, எனக்கு போய் ஆகணும். பொன்னி நீ எங்கேயும் நகரக்கூடாது, என் கண் பார்வையில தான் எப்பவுமே இருக்கணும். உன்னை பிள்ளை பிள்ளை நம்பினதுக்கு சரியா சாணியை கரைச்சி என் முகத்துல அடிச்சிட்டே இல்ல, இன்னும் ஒண்ணு நம்பலாட்டு நான் இல்ல. ஐயோ அம்மா, நான் இன்னைக்கு எங்கிட்டும் போகல. பொங்கலுக்கு அங்கிட்டு தான் போய் உட்காந்துருப்பேன். சேரெல்லாம் போட்டிருப்பாங்கல்ல, ஒரே போட்டியா இருக்கும் அங்க, நல்லா இருக்குமா. நானும் எல்லா போட்டிலையும் சேரணும் ஆசையா இருக்குது. உன்னையெல்லாம் இன்னும் அப்படி விட முடியாது. ஆஹ் கல்யாணம் இருக்கு நீ பத்து நாள்ல. உன்னைய இவ்வளவு நாள் தனியா விட்டு விட்டு தான் ரொம்ப ஏறி போய் நிக்குத. எங்கிட்டு போனாலும் நானும் வருவேன். சரி வா, உன்னை இப்ப யாரு வராண்டான்னு சொன்னாங்க? வா ரெண்டு பேரும் சேர்ந்தே போகும். அங்க பாரேன் போட்டி ஒண்ணுன்னா சொல்லிட்டு இருக்க, இப்பதான் மாறுவிட போட்டி ஆரம்பிக்குது போல. உனக்காகலாம் இப்பெல்லாம் எனக்கு வர முடியாது, சாயந்தரம் தான் வர முடியும். இந்தா பொங்கல் விட்டு வீட்டுல எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்க வேணாம், மத்தியானம் சோறாக்க வேண்டாம். இப்ப அங்கிட்டு போயாச்சுன்னா வர ஒரு மணி ரெண்டு மணி ஆயிரும். அப்ப என்னையாவது விடமா, நான் அது போறேன், போட்டி பார்த்துட்டு வந்துருவேன், வேற எங்கிட்டும் போக மாட்டேமா, சத்தியமாமா. ம் எத்தனை சத்தியம் இந்த மாதிரி என்கிட்ட விட்டுருப்ப. உனக்கு சத்தியம்னா சக்கரை பொங்கல் சாப்பிட்ட மாதிரி நிமிஷத்துக்கு ஒரு சத்தியம். பொய் சத்தியம் பண்ணதுக்கு உன்னை விட்டு அந்த உலகத்துல யாரும் கிடையாது கிடையாதுடி. பேசாட்டு உள்ள வா, அவ்வளவு காய்கறியும் கட் பண்ணி கொடு, அம்மா சமைக்கிறேன். தினமும் நீ பண்றதானம்மா, இன்னைக்கு என்ன புதுசா காய்கறியை கட் பண்ணி கூட அதை கொடுங்க, நீ தானே தினமும் பண்ணுவ, அதை மாதிரி பண்ணிடுமா ப்ளீஸ்மா. நான் கொஞ்ச நேரம், ஆஹ் இப்ப என்ன மணி ஒன்பது ஆகுதா, ஒரு பதினோரு மணிக்கிட்ட நான் வந்துருவேன் சரியா? உன்னைய இன்னும் நம்பதுக்கு நான் ரெடியா இல்ல பொன்னி. நீ என்னை ஏமாத்தினதெல்லாம் போதும். நேத்து ஒரு கதை சொன்னியே அதுவும் போதும். உன்னை நீ எங்கேயும் ஒருத்தையில விட்டுட்டு போப் போறது இல்ல. நாளைக்கு பத்திரிக்கை கொடுக்க போனாலும் உன்னைய பூட்டிக்கிட்டு சாவியை கொண்டுட்டு நான் போப் போறேன். உன்னைய பூட்டாம போனா மதுரடி சாடி போனாலும் போவ. உன்னைய பத்தி எனக்கெல்லாம் தெரியும். உன் அம்மாடினா.
ஐயோ, இந்த புது துணியெல்லாம் போட்டுக்கிட்டு இந்த பொம்மை மாதிரி வீட்டுக்குள்ள காய்கறி கட் பண்ணதுக்காக நான் அந்த புது துணியெல்லாம் கட்டி நிக்கிறேன். எனக்கு வெளியே போகணும். சொன்னா கேளுங்க. நீங்க வேணா வாங்க. உங்களுக்கு அம்புட்டு தூரம் சந்தேகமா இருந்தாலும் நீங்க வாங்களேன், வராண்டா நான் சொல்றேன். அடியே சொல்லுது உன் மரமண்டையில ஏறல. எனக்கு வேலை இருக்குடி, சமைக்கண்டா. வீட்டுல வீட்டுல உள்ள ஆளு சாப்பாடு கொடுக்க வேணாம். உன்னைய மாரி அவுத்துட்ட காலமே திரிய சொல்லியோ. அப்படியும் ஒத்து வரக்கூடாது, இப்படியும் ஒத்து வரக்கூடாது. ஆனா என்னைய மட்டும் திட்டிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு அதுதானே? ஒரு பொண்ணி போக வேண்டாம் எடுக்கணும்லாம் சொல்லல, சாயந்தரம் போல போலாம். என்ன இப்ப சின்ன பிள்ளைகளுக்கு தான் ஏதாவது போட்டியெல்லாம் வச்சிருப்பாங்க, பாட்டு போட்டி டான்ஸ் போட்டி அப்படின்ட்டு. சாயந்தரம் தான் பெரிய ஆளுக்குள்ள போட்டிலாம் வைப்பாங்க, படம்லாம் கட்டி போடுவாங்க. எல்லாம் சாயந்தரத்துக்கு அப்புறமே பாத்துட்டு வரலாம். ஏம்மா இப்படி பண்ணுதேன்? பொங்கல் பண்டிகை ஒண்ணுன்னா இந்த ஊர்ல நல்லா இருக்கும். மூணு நாள் களை கட்டும். என்னை இப்படி வீட்டுல பூட்டி வைக்க நினைக்கிறேன். போயிட்டு வரேம்மா. இந்த பாரு, உன்னை சொன்னதே பத்து மட்டும் சொல்லிட்டே இருக்க முடியாது. என்ன ஒருக்க சொல்லாதேன், புரிஞ்சுக்க. வா, சமையல்லாம் எப்படி வைக்கன்ட்டு என்னன்னு கத்துக்க. அங்க போய் சமையல் வச்சு கொடுக்க வேணாம். வேலை பார்த்து வர மனுஷனுக்கு சோறு தண்ணி ஆக்கி கொடுக்க வேணாமா? வா. நடக்காத கல்யாணத்துக்கு சமையல் வேற. என்னடி சொன்ன? என்ன சத்தமா பேசு. ஒண்ணு இல்லம்மா தாயே, வர்றேன். அத்தா வீட்டுல பொங்கல் வச்சிருப்பாங்களா? இந்த வாட்டி தான் நமக்கு இங்க, அடுத்த வாட்டி தலை பொங்கல். பொங்கல் விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சித்தி பொங்கல் பொங்கிருச்சு, சீக்கிரம் வாங்க. அப்பா சித்தி. அட அதுக்குள்ளே பொங்கல் பொங்கிருச்சு. பொங்கல் பொங்குது நல்லதுதான். எங்க பார்த்து பொங்குச்சு? கிழக்கையா மேக்கியா? சித்தி கிழக்க பார்த்துதான் பொங்குச்சு. என்ன செய்ய, இந்த வருஷமாவது சோடியா பொங்கல் போடுவேன்னு நினைச்சேன். இந்த வாட்டியும் நடக்கல. வருஷ வருஷம் பாவம் நீயும் தனியாத்தான் பொங்கல் வைக்கிற. நானும் வருஷம் வருஷம் அவ தலை பொங்கல் கொண்டாடுவா கொண்டாடுவான்னு நினைச்சு தோத்ததுதான் மிச்சம். இனி எங்க கல்யாணம் நடக்க, வயசும் தாண்டிருச்சு. இல்ல சித்தி, அதை பத்தி எதுவும் கவலைப்படாதீங்க. நானே எதுவும் நினைக்கல. கல்யாணம் தள்ளி போகுண்டா நல்லதுன்னு சொல்லுவாங்க. தள்ளி போக போக நமக்கு நல்லதாட்ட அமையும்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி கூட இருக்கலாம். அதனால கூட தள்ளி போகுதா இருக்கலாம். அடியே பவித்ரா, நான் இருக்கத வர உனக்கு கல்யாணம் நடக்க விட்டுருவேனா என்ன? ம் ம் கல்யாணம் நடக்காட்டாலும் வக்கனே பேசுறதுக்கு ஒன்றும் குறவு இல்ல. வாங்கப்பா, இப்பதான் பொங்கல் பொங்குச்சு.
ஆமா, பொங்கல் பொங்குனா என்ன, பொங்காவலி இருந்தா என்ன? என்னம்மா சொல்ல, இந்த வருஷமாவது உனக்கு நல்லபடியா கல்யாணம் நடந்துரும்னு கனவு கோட்டை கட்டி இருந்தேன். அதுவும் அன்னைக்கு வந்தவன் வேண்டான்ட்டு போயிட்டான். நான் என்ன செய்ய சொல்லு? எனக்கு உனக்கு எப்ப கல்யாணம் கழியுதோ அப்பந்தான் பொங்கல் தீபாவளி எல்லாம்.
விடுங்கப்பா, எல்லாம் நடக்க வேண்டிய நேரம் வந்தா எதுவும் நிக்காது. நேரம் வந்தா நிக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, நடக்க வேண்டிய நேரம் நடக்கும்பா. விடுங்க, இதுக்கெல்லாம் கவலைப்பட்டு இருக்காதீங்க. நமக்கு என்ன புதுசா சொல்லுங்க. மாப்பிள்ளை வர்றதும் பார்த்துட்டு வேணாம்னு சொல்லவும் இதெல்லாம் நமக்கு பழகி போச்சுலப்பா.
பவிமா, மனசுல உனக்கு எம்புட்டு கஷ்டம் இருக்குன்ட்டு எனக்கு தெரியும். நாங்க எதுவும் கஷ்டப்பட்டுற கூடாதுன்ட்டு நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க வெளியே. நல்லா புரியுது பவி, கவலைப்படாத பவி. அடுத்த வருஷத்துக்குள்ள உனக்கு கல்யாணம் ஆகணும்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேம்மா.
சரிங்கப்பா, வருத்தப்படாதீங்க, விடுங்க, எல்லாம் சரியா போகும். நல்ல நாள் அதுவுமா தை ஒண்ணு அதுவுமா இப்படி சங்கடப்பட்டுட்டு இருக்கீங்களே, சாமியை கும்பிடுங்க, எல்லாம் மாறும். ம் ம் மாறும் மாறும், மாற விட்டுருவோம்ல.
எல்லோர் வீட்டிலும் பொங்கல் முடிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். உங்கள் குழந்தைகளை மாறுவிட போட்டிக்கு அனுப்புமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அலைக்கடல் என திரண்டிருக்கும் மக்களே, வருக வருக, உங்கள் வருகைக்கு மிக்க நன்றி. இப்பொழுது சில குழந்தைகள் மாறுவிட போட்டியில் கலப்பதற்காக நன்கு வேடமிட்டு வந்துள்ளார்கள். அவர்கள் மேடையில் பேசுவார்கள். உங்கள் கரகோஷத்தை எழுப்புமாறு. விழா தொடங்கும் முன்பு இன்னொரு முறை உங்கள் கரகோஷங்களை எழுப்பி இந்த குழந்தைகளுக்கு ஊக்கப்படுத்துமாறு பணிவன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறேன்.
ஏன் மல்லிகா, என் பிள்ளைக்கு முத முத போவா. அந்த தண்ணி விஷம் போட்டிருக்க பத்தியா, அது என் மகளாக்கும். அவதான் முத பரிசு வாங்க போறா, என்ன பாரேன்.
எப்படி பாக்கியமா அது? பாக்கியமே தெரியல. வேஷம் போட வேற யாரோ நினைச்சேன். நீங்க சொன்னதுதான் தெரியுது. எனக்கு ஏதாவது வேஷம் போடணும், டான்ஸ்லாம் ஆடணும்னு ஆசையா இருக்குது. ஆனா எங்க அம்மா மேடையில ஏறணும் காலை வெட்டி போடுன்னு சொல்லிட்டா.
ஏய், நீ சமைஞ்ச பிள்ளை தானே? பெரிய பிள்ளை இருந்துட்டு மேல ஆட போறேன் பாட போறேன்னு சொல்லுத, அறிவு இல்ல உனக்கு?
மல்லிகாத்தே, சின்ன பிள்ளை தானே அவளை, சும்மா இருங்க, எதுவும் சொல்லாதீங்க. அப்படி சொல்லுக்கா. எப்ப பாரு நீ சமைஞ்ச பிள்ளை அங்க போக கூடாது, இங்க போக கூடாது, அங்க பேசக்கூடாது அப்படின்னே சொல்லிட்டு இருக்காங்க. போர் அடிக்குப்பா வர வர இந்த ஊர்ல இருக்கிறதுக்கே. முதன் முதலில் மேடைக்கு வருபவர் பொங்கல் பானை. நான் தான் பொங்கல் பானை. என்னை மண்ணால் செய்வார்கள் செய்வார்கள் செய்வார்கள். முன்னாள் காலத்தில் என்னை குளிர் சாதன பெட்டியாக பயன்படுத்தின. நன்றி. Super super. இந்த பொங்கல் பானைக்கு உங்கள் கரகோஷங்களை எழுப்புமாறு பணிவுடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறேன். அடுத்தது உங்க முன்னாடி ஒரு மரமே வந்து பேச போகுது. என்ன நம்ப முடியலையா? நீங்களே பாருங்க.
எடி நீதான் போ, மர வேஷம் போட்டுக்கல, உன்ன கூப்பிடுவாங்க, போ. போயம்டி, பையன் மரமே எதுக்கு வேஷம் போட்டு வர? உன்னை யாராவது கூப்பிடா செஞ்சாங்க. போ.
என் பெயர் பூஜா. என் பெயர் மரம். என்னை வெட்டாதீர்கள். என்னை வெட்டினால் என்னை வெட்டினால் பூமியில் மழைநீர் சுரக்காது. நன்றி. ஏய் சூப்பர் சூப்பர் பூஜா சூப்பர். ஒரு சின்ன குழந்தை நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கா. இனி யாரும் யாரும் மரத்தை வெட்டாதீங்க, வெட்டி இடத்தை போட்டு வாடகைக்கு கொடுக்காதீங்க. விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி.
விவசாயி. Super super. இந்த காலத்துல போனு லேப்டாப்பு அப்படின்னு போயிட்டு இருக்கக்கூடிய இந்த காலத்துல பழைய பாட்டும் அதுவும் விவசாய பாட்டும் பாடுதியே, பெரிய விஷயம் தான். Super super. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பாக்கியம். நான் இன்று பேச வந்துள்ள தலைப்பு நீர், அதாவது வாட்டர். நீரின்றி அமையாது இவ்வுலகிற்கு என்ற பழமொழிக்கேற்ப நீர் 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 வாழ்க்கையில் பங்கு பெற்றுள்ளது. அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
எத்தே பாக்கியம் நல்லா அழகா சொல்லிட்டாள, நல்லா சொல்லியிருக்கா அப்படிங்களா? இந்த நாலு பேர்லயே அவதான் சூப்பரா சொன்னா. அவதான் காலை வணக்கம், பொங்கல் வாழ்த்துக்கள், நன்றி எல்லாம் சொல்லியிருக்கா. அவளுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு முத பிரைஸ் பாத்துடுங்க.
எம்மா என் பிள்ளை என்ன அழகா சொல்லிட்டா. போய் வீட்டுல சுத்தி போடணும். நீ சொல்லிட்டே இது மாதிரி எத்தனை பேர் நினைப்பாங்க மனசுக்குள்ள இருந்து அழகா சொல்லிட்டுன்னு கண்ணு உளுந்துரும் என் பிள்ளைக்கு. அம்மா
ஆமா ஆமா, ரொம்ப கண்ணுதான் போடுதாக உங்க பிள்ளைங்க மேல. சாயந்தரம் வாங்க, எங்க அண்ணி எங்க அண்ணம்மா எப்படி விளையாட போறாங்கன்ட்டு பாருங்க. சாயந்தரம் கேம் உண்டுல?
உண்மையை சொன்னா பொறாம வந்துருமா இருந்தாலும் எல்லாத்துக்கும். சாயங்காலம் விளையாட பார்க்க தானே போறேன், யார் முதல் பரிசு வாங்கன்னு.